அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார் என்று EPS மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கின் குற்றவாளியான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது சென்னை மகளிர் நீதிமன்றம் என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் குற்றவாளி திமுக ஞானசேகர் குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. அத்தனையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியுள்ளது அதிமுக என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவியின் குரலாக அதிமுக தொடர்ந்து ஒலிக்கும் என்ற வாக்குறுதியை இன்று வரை நிறைவேற்றி வருகிறோம். அதனால் தான் யார் அந்த சார் என்ற முழுமையான நீதிக்கான கேள்வியை இன்றும் கேட்கிறோம். எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார்? விசாரணையின் போது எதற்கு அந்த சார் ரூல்டு அவுட் செய்யப்பட்டான்? எதற்காக ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முனைந்தது திமுக அரசு? இந்த கேள்விகள் கேள்விகளாகவே நீண்ட நாட்களாக இருக்குது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து பதில்களும் கிடைக்கத்தான் போகிறது. ஸ்டாலின் சாரை நினைத்தாலே அந்த சார் தான் எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், சற்று முன்னர் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி என்ன சொன்னாங்கன்னா, ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி, வேற யாரும் இதுல இன்வால்வ் ஆகல, அப்படி சப்போஸ் வேற யாராவது இன்வால்வ் ஆகியிருக்கிறதா சொல்லப்பட்டால் அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில எதிர்க்கட்சி தலைவர் EPS தற்பொழுது யார் அந்த சார்னு மறுபடியும் அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை நம்ம எப்படி பார்த்து பார்க்கலாம்?
குறிப்பாக எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக அந்த யார் அந்த சார் என்ற அந்த டேக்லைனை மட்டுமே வைத்து இந்த விவகாரத்தில் அவர்கள் முற்றிலுமாக கேள்வி எழுப்பி வந்தார்கள். தொடர்ச்சியாக குறிப்பிட்ட அமைச்சர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்டோர்களை அவர்கள் குறிப்பிட்டு, ஏனென்றால் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் அந்த குறிப்பிட்ட அமைச்சர் மற்றும் துணை மேயர் ஆகியோருடன் இணக்கமாக இருந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கேள்விகளை கேட்கிறோம் என இவர்கள் தெரிவித்திருந்தார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் கூட இந்த கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். யார் அந்த சார்? ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மாணவி சார் ஒருவரிடம் தன்னை பலிகாடாக்க அவர் முனைவதாக அவர் தெரிவித்திருந்தார். அது எஃப்ஐஆரில் இடம்பெற்றிருந்தது. அதனால்தான் யார் அந்த சார் என்ற கேள்வியை நாங்கள் கேட்கிறோம் என தமிழிசை கூட விளக்கம் அளித்திருந்தார். அந்த விளக்கம் அதிமுகவிற்கும் பொருந்தும் என பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எஃப்ஐஆரிலும் சரி, அந்த மாணவி குறிப்பிட்டதும் சரி, யார் அந்த சார் சார் ஒருவர் இருக்கிறார் என்று அந்த மாணவி குறிப்பிட்டதன் அடிப்படையில் தான் அதிமுக இந்த கேள்வியை எழுப்புகிறது என்று ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இதற்கு பதிலளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அருணேஷ்,
ராஜேஷ், தற்பொழுது அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பலரும் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பக்கூடிய இந்த சமயத்துல மறுபடியும் இந்த வழக்கு தொடர்பாக அந்த சாரை குறிப்பிட்டு ஏதேனும் வழக்கு சட்ட நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஏற்கனவே அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அல்லது பாஜகவை பொறுத்த வரைக்குமே இருவருமே தெளிவாக சொல்லிவிட்டார்கள், இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம் என்று அவர்கள் அழுத்தமாக தெரிவித்தார்கள். இருந்த போதிலும் இதற்கான மேல்முறையீடை செய்வதற்கு அதிமுகவோ அல்லது பாஜகவோ செல்லாது என தோன்றுகிறது. ஏனென்றால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக அந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு இந்த வழக்கை நாங்கள் தூசி தட்டி யார் அந்த சார் என்பதை நாங்கள் விசாரிப்போம் என்று ஏற்கனவே அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக தரப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சி அமைந்த போது அமையும் போது யார் அந்த சார் என்பதற்கெல்லாம் ஒரு முடிவு தெரியும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஞானசேகரனை பொறுத்த வரைக்குமே இந்த வழக்கு என்பது நாங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு முறையீடு மேல்முறையீடுக்கு செல்வோம் என்று ஞானசேகரன் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி மேல்முறையீடு செல்லும் பொழுது இதற்கான விடைகள் கிடைக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஞானசேகரன் அருணேஷ்,
ராஜேஷ், தற்பொழுது எதிர்க்கட்சி தரப்புல இவ்வாறான கேள்விகள் முன்வைக்கப்படக்கூடிய நிலையில சட்ட நடவடிக்கைகள் ஆட்சி அமைந்ததும் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது ஒரு எதிர்க்கட்சியா ஏதேனும் போராட்டங்கள் முன்னெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த சேரை மையப்படுத்தி?
ஏற்கனவே அதிமுக தரப்பிலிருந்து தெளிவாக ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள்ளாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது என்றால் அது அதிமுகவிற்கு கிடைத்த வெற்றி. அதிமுக ஏற்கனவே யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பி பல்வேறு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். சென்னை அண்ணா நகரில் நடந்த அந்த போராட்டமாக இருக்கட்டும் அல்லது வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த அந்த போராட்டமாக இருக்கட்டும், இப்படி அதிமுகவினுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த தீர்ப்பு என்று ஏற்கனவே அதிமுகவினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பி பல்வேறு ஹேஷ்டேக்குகளை அதிமுக தொடர்ச்சியாக twitter உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவிட்டு வந்தார்கள். அதே நேரத்தில் பல்வேறு போராட்டங்களையும் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வந்திருப்பதாக ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பி அவர்கள் போராட்டங்களை முன்னெடுப்பார்களா என்பது சந்தேகத்துக்குரியதுதான். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.